ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து பார்க்க போறீங்க. அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்து நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். டெல்லியில நீங்க எப்படி சிஸ்டர் வந்து இருக்கீங்க, இங்க உள்ள குளிருக்கு நீங்க குழந்தைங்களை எப்படி பாத்துக்கிறீங்க, உங்களை எப்படி பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க. அப்பெல்லாம் வந்து ஒரு டீடைல்டு வீடியோ போடணும் போடணும்னு நினைப்பேன், என்னால வந்து முடியவே இல்லை. இன்னைக்கு சரி, இன்னைக்கு ஏன்னா குளிரும் முடிய போகுது, அதுக்கு முன்னாடியே அந்த திங்ஸ் எல்லாமே காட்டிடலாம். ஏன்னா அப்புறம் வந்து குளிர் முடிஞ்சிருச்சு, நாங்கள் வந்து பேக் பண்ணி வச்சுடுவோம். அதனால சரி இன்னைக்கு வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன் தான். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். நான் நார்மலா அதான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா குளிருக்கு அப்படியே உறைஞ்சிரும். நம்ம ஊர் குளிருக்கே உறைஞ்சிரும். இங்க உள்ள குளிருக்குலாம் பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப கட்டியா ஆயிடும். அப்புறம் அதையே நம்ம உருக்கி தேய்க்கிறோம்னு வச்சுக்கோங்க, தலையும் அப்படியே ட்ரை ஆயிடும். அப்படியே தலையில வந்து உறைஞ்சிரும் அந்த மாதிரி இங்க உள்ள குளிர். ஸோ அந்த ஆயில் வந்து எங்களால் யூஸே பண்ண முடியாது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி பாதாம் ஆயில், என்ன பிராண்ட்லாம் காட்ட விரும்பல, இந்த மாதிரி பாதாம் ஆயில் இல்லைன்னா ஆல்டர்னேட்டா உள்ள ஆயில்ஸ் தான் யூஸ் பண்ணிப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆயில் யூஸ் பண்ணாதவங்க அந்த சீரம் மாதிரி இருக்கும்ல, அது மட்டும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குளிர் இருக்கும்போது அப்படியே ட்ரை ஆயிடுங்க, அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து குளிருக்கு வந்து க்ரீம் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி வந்து நம்ம நார்மலா இது மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன் நான். ஆனா இங்க குளிர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்படியே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா அடிச்ச மாதிரி அசிங்கமா இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி எல்லோ கலர் யூஸ் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா இன்னொன்று ப்ளூ கலர் வின்டருக்குன்னே ஒன்று இருக்கும், அந்த அந்த இது யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இந்த பிங்க் வந்து பாருங்க, அப்படியே வாங்கினதோட அப்படியே இருக்கு, யூஸ் பண்ண முடியல. ஏன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியா தெரிஞ்சிரும். அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிலுக்கு பதிலாக இப்போ இந்த பேராஷூட்லேயே வந்து க்ரீம் டைப்ல வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும் க்ரீம் டைப்ல. இந்த ஆயில் வந்து என்னோட ஹஸ்பண்ட் என்னோட பசங்களுக்கு வந்து தேய்ச்சி விட்டுருவாங்க. இந்த மாதிரி இது இந்த மாதிரி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உதடு வந்து அப்படியே ஒரு மாதிரி என்னன்னா ட்ரை ஆயிரும். நம்ம ஊர் குளிர்க்கே அது வந்து அப்படியே அப்படியே விடு விடுன்னு ஒரு மாதிரி உடஞ்சிரும்ல இங்க உள்ளதெல்லாம். ஆனா இங்க உள்ள குளிருக்கு அது டபுள் ஆகும். அப்ப வந்து இந்த மாதிரி ஏதாவது லிப் பாம் ஏதாவது போட்டாதான், வேஸ்லின் லிப் பாம் ஏதாவது வந்து போட்டாதான் இருக்க முடியும் ஒழுங்கா. இல்லாட்டினா அப்படியே புண்ணு புண்ணா ஆயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸு, கை, கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொறி பிடிச்ச மாதிரி ஆயிரும் நம்ம ஊர் குளிர்க்கே. இங்க உள்ள குளிருக்கு எப்படி இருக்குன்னு அப்படி பார்த்துக்கோங்க. அதனால குழந்தைங்களுக்காக நாங்கள் வந்து ஹிமாலயால வந்து இந்த மாதிரி ஒரு லோஷன் வந்து வாங்கிக்குவோம். பாடி ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா தடவி இருக்கலாம், ஃபேஸ் எல்லாத்துக்குமே. இது போடலன்னா ரொம்ப ட்ரை ஆயிடும். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிவியால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடிக்கே யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாருங்க, பிள்ளைங்களுக்கு இவ்வளோ குல்லா இல்லாம வெளியிலே போக முடியாது. எல்லா மாடல்லையும் வச்சிருப்போம். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கும்போது அந்த ஒரு 4-5 மாசம் வந்து இந்த குளிர்காலம் தான், அதுக்கு வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஒரே இதை யூஸும் பண்ண முடியாதா? அப்படிங்கும்போது பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இந்த டைப்பு நம்ம ஊர்ல இருக்கும்ல, இந்த மாதிரி நார்மல் டைப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டைப்பு, அப்புறம் இந்த மாதிரி எங்களுக்குள்ளது, இது பெரிய ஆளுங்களுக்குள்ளது. இந்த மாதிரி டிசைனாகவும் வச்சிருப்பாங்க அழகழகா. ஏன்னா ஒரு 4-5 மந்த்ஸ்க்கு இதை தான் யூஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு நிறைய மாடல்ஸ்ல வந்து வச்சிருப்பாங்க. இந்த கேப்லேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ கேப்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமான ஒண்ணு, என்னோட பையன் 2 வயசு பையன், அவனுக்கு இந்த பேம்பர்ஸ்ன்ற ஒரு விஷயம் கண்டிப்பா வேணும். ஏன்னா குளிர் அந்த அளவுக்கு இருக்கும். பிள்ளைங்களை வந்து நம்ம எப்படின்னா ட்ரெஸ் பண்ணிட்டு அதை வந்து ட்ரெஸ்ஸை வந்து ஈரமாயிடுச்சுன்னா அதை காய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி விஷயம் இருக்கும். அப்படிங்கும்போது பேம்பர்ஸ் கண்டிப்பா போடுற மாதிரி இருக்கும். பகல்லையும் போடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ அப்படி பண்டல் பண்டலா காலியாக தான் செய்யுது. ஏன்னா பிள்ளைங்களை வந்து ஈரம் பட்டுச்சுன்னா அப்புறம் சளி காய்ச்சல்னு அது ரொம்ப அவஸ்தையாயிடும். பட் நம்ம பேம்பர்ஸ் யூஸ் பண்றது வந்து நிறைய பேருக்கு தெரியல. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிளீனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்லா தொடச்சிட்டு அதுக்கு பவுடரோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு இந்த மாதிரி மாய்ஸ்சரைசர் க்ரீம்லாம் போட்டுட்டு அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும். நான் 2 குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இங்க உள்ள கிளைமேட்ஸ்லாம் அப்படி இருக்கு. அப்படிங்கும்போது அதை வந்து யூஸ் பண்ணி தான் நாங்கள் ஆகணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து செக்யூரை வந்து அவங்களுக்கு பண்ணும்போது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். என்னோட ஹஸ்பண்ட் சில டைம் சொல்லுவாங்க, என்னோட பையன், டேய் உங்களுக்கு பேம்பர்ஸ் வாங்கி என்னோட ஏய் நோட் பண்ணி வச்சிருக்கேடா, நோட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வாங்கிப்போம், எங்களுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெரிய பையன் வந்து அவனே சொல்லி அவனே போயிடுவான், அதனால பிரச்சனை கிடையாது. சின்ன பையனுக்கு வந்து அவனுக்கு வந்து தெரியாது, அவனுக்கு தன்னாப்பில தான் போடுவான். ஏன்னா 2 வயசு ஆகுது, இன்னும் சொல்ல தெரியல. ஸோ அப்படிங்கும்போது இந்த பேம்பர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து முக்கியமான விஷயம். ரொம்ப சவுண்டா இருக்கும். நான் எங்க வீட்டுக்குள்ள இருந்து தான் வந்து பேசிட்டு இருக்கேன். ஆனா அந்த பின் சைட்ல வந்து விளையாடுற பசங்க அப்படி கத்திட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லை, இந்த vlog எடுத்துதான் ஆகணும். ஏன்னா நானும் 2-3 நாளா எடுக்கணும்னு பாக்குறேன். இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கு. இல்லைன்னா மழை வருது, காத்தடிக்குது, இந்த மாதிரியே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா தலை வந்து குளிச்சோம்னா வச்சுக்கோங்க, எப்படின்னா வீக்லி ஒன்ஸ் தான் வந்து குளிப்பேன். ஏன்னா குளிர் காலத்துல வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா வெயில் காலம்னா கூட வேர்வையில வந்து அழுக்காகும் அந்த மாதிரி இருக்கும். பட் குளிர் காலத்துல நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி சூப்பரா இருப்போம். அப்படிங்கும்போது ஏன்னா நம்ம ஊர் குளிருக்கே நம்மளாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிப்போம், அந்த மாதிரி இது. இங்க உள்ள குளிருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க குளிச்சிருவோம். ஆனா தலை குளிக்கிறது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து குளிப்போம். அப்போ வந்து நல்லா ட்ரையர் போட்டு நல்லா காய வச்சுட்டு பார்க்ல போயிட்டு அப்படியே இல்லைன்னா எல்லாரும் உட்காந்துருப்பாங்க வெயில்ல போயிட்டு நல்லா உட்காந்துருப்பாங்க. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல காத்துக்காக மரத்தடியில போய் உட்காந்துட்டு இருப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னா குளிர்காலத்துல வெயிலுக்காக அப்படியே கொஞ்சம் அப்படியே வெயில் வர்ற இடத்துல போய் அப்படியே உட்காந்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கு இங்க உள்ள சுச்சுவேஷன். இந்த மாதிரி தான் நாங்க வந்து நல்லா ட்ரையர் போட்டு நல்லா காய வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சொட்டு போடுவோம். சொட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் சொட்டு, ஃபுல் சொட்டு, உள்ள 2 டிஷர்ட் போட்டு போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க வந்து ஃபுல்லா வந்து கவர் பண்ணுவோம். அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி, ஏன்னா ஒரு 4-5 மாசத்துக்கு இது குளிருக்கு சம்பந்தமான விஷயங்கள் தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு விற்பாங்க. அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க, டாப் எல்லாம் பாத்தீங்கன்னா டாப் மாதிரியே சொட்டு நிறைய மாடல் மாடலா இருக்கும். நிறைய சிஸ்டர் வந்து நிறைய சொட்டு போடுறீங்க, அதோட ஒரு தடவை எங்களுக்கு என்னென்ன சொட்டு வச்சிருக்கீங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஃபியூச்சர்ல அதோட வீடியோ டீட்டெயிலாக சொல்றேன். இதுலயே காமிச்சோன்னா உங்களுக்கு ரொம்ப லாங்கா போயிடும். இந்த மாதிரி சொட்டு வந்து நிறைய தேவைப்படும், அதனால அதை சொல்லிட்டேன். சொட்டு, தொப்பி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாக்ஸ். சாக்ஸ் ரொம்ப முக்கியம். இங்க சாக்ஸ் இல்லைன்னா கால்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கைக்கு போடுற கிளவுஸ். கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலை பாக்குறவங்க நம்மளால முடியாது, அதனால சின்ன பசங்களுக்கு கண்டிப்பா போட்டுட்டுருவோம். வெளியில போகும்போது பெரியவங்களுமே போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சொட்டுலேயே வந்து பாக்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அப்படி கையை விட்டுட்டு போயிட்டு இருப்போம் உள்ள வச்சுட்டு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சாக்ஸே 2 மாடல்ல இருக்கும். நான் இங்க வந்து தான் பார்த்தேன் இந்த மாதிரி சாக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா நார்மலா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் போடுறோம் அப்படின்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கட்டை விரலுக்குள்ள ஒரு போற மாதிரி நம்ம செப்பல் போடுவோம்ல, அந்த இதுக்கு மாதிரி கட்டை விரலுக்கு இந்த சைடு பாதி விரலுக்கு உள்ள மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பூ மாடல்ல இருக்கா, அது மாதிரி பிளைனா இருக்கும். நிறைய மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா சாக்ஸ் எல்லாம் நிறைய கிடக்கும். அதே இதுல பாருங்களேன் பிளைனாவும் இருக்கு, பாருங்க பிளைனாவும் அந்த மாதிரி இருக்கு. நார்மல் சாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஷூல போடும்போது போட்டுக்கலாம். இப்ப நம்ம நார்மலா வந்து ஒரு செப்பல் போடுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கட்டை விரல் தனியா இந்த சைடு தனியா தானே நமக்கு போகும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி சாக்ஸ் வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்னென்ன ஷேர் பண்ணணும், குல்லா போட்டுமே சில டைம் வந்து காதுக்குள்ள போற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி டைப்ல இப்படி போடுறது, இந்த மாதிரி எல்லாம் விற்பாங்க. இது எல்லாமே தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த குளிர் காலத்துல சுடு தண்ணி தான் குடிக்க முடியும். சில்லு குடிச்சோம்னா தொண்டை வந்து டேமேஜ் ஆயிடும். அதுக்கப்புறம் கை வந்து பாத்தீங்கன்னா கை தண்ணி வந்து பாத்தீங்கன்னா கையெல்லாம் கடுக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இங்க எல்லா வீட்லயுமே மேக்சிமம் வந்து ஹீட்டர் வச்சிருப்பாங்க. நாங்க முன்னாடி இருந்த வீட்டுல ஹீட்டர் வந்து இருந்துச்சு. இப்ப நாங்க இருக்கிற வீட்டுல வந்து ஹீட்டர் இல்ல. நாங்க வந்து குவார்டர்ஸ்ல தான் இருக்கோம். ஸோ வந்து குளிக்கிறதுக்கு மட்டும் சுடுதண்ணி வந்து இந்த ராடு மூலமா போட்டுப்போம். ஏன்னா குளிக்கிறதுக்கு <laughs> ரொம்ப முக்கியம் இல்லை, அது வந்து ராடு மூலமா போட்டுப்போம். ஆனா அந்த பாத்திரம் விளக்குறது இந்த இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணி தொடுற மாதிரி தான் இருக்கும். அப்ப பாருங்க என்னோட கை வந்து பார்த்தாலே தெரியும். நிறைய பேர் இப்ப ரீசன்ட் வீடியோஸ்ல நான் வந்து ஃபுட்டுக்கான ஒரு விஷயம்லாம் போட்டுட்டு இருக்கேன். லஞ்ச் மெனு, அதுக்கப்புறம் இதுதான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இப்படி காட்டும் போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கை வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பா இருக்கிற மாதிரி. இது வந்து குளிர்னால பாதிக்கப்பட்டதுதான்.
குளிர் போயிடுச்சுன்னா அது வந்து நார்மல் ஆயிடும். நான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மேல நம்ம தண்ணி பயன்படுத்தி முடிச்சிட்டோம்னா லோஷன் ஏதாவது தடவிட்டு அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டோம்னா அது நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் அசால்ட்டா விட்டுருவேன், அது ரொம்ப மிஸ்டேக். அது போட்டோம்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த குளிர்ல அந்த கை வைக்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே கடுக்கும், இங்கெல்லாம் வெடிப்பு வர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நினைக்கிறோம், நிறைய பேர் குளிர் பிரதேசத்தை தேடி தேடி போறோம். ஆனா அந்த குளிரும் எவ்வளவு மோசமானது பாருங்க. நம்மளோட ராணுவ வீரர்கள்லாம் காஷ்மீர் இதெல்லாம் எப்படி இருக்காங்களோ தெரியுமா? நான் என்னோட ரீசெண்ட் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க போயிட்டு வருவாங்க, ஷூவே பாத்தீங்கன்னா பெரிய ஷூவா போட்டிருப்பாங்க, 4 சாக்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க குளிர்ல எவ்வளோ நமக்காக நம்ம நாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது பாருங்க, அந்த வெப்பத்தை விட குளிரும் ரொம்ப ஆபத்தானது. சூட கூட பாத்தீங்கன்னா ஃபேன் போட்டு ஏசி போட்டு சமாளிச்சிடலாம் போல இருக்கு. பட் இந்த குளிர் வந்து ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். இவ்வளோ விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்காக மெனக்கெடணும். அப்படி ஏன்னா அது பண்ணலன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடும். சொன்னேன், ஒவ்வொரு விஷயத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், அது எல்லாமே வந்து நீங்க இன்கேஸ் நீங்க வந்து ஒரு குளிர் பிரதேசத்துக்கோ போறீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல் போறீங்கன்னா வச்சுக்கோங்க, 1 டே 2 டேஸ் வந்து இருக்கும், அதனால ஒண்ணுமே தெரியாது. ஆனா இப்ப இந்த மாதிரி எங்களை மாதிரிலாம் பாத்தீங்கன்னா இங்கேயே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது பாத்தீங்கன்னா இது எல்லாமே கடைபிடிச்சுதான் ஆகணும். இல்லைன்னா நம்மளோட ஸ்கின்னும் எல்லாமே டேமேஜ் ஆயிடும். இந்த கையெல்லாம் வெடிப்பு வந்துடும். காலெல்லாம் பாத்தீங்கன்னா சாக்ஸ் போடாம விட்டுட்டோம்னா, நான் வந்து வேலை பார்க்கும்போது தண்ணியில ஈரமாயிடுதுன்னு சொல்லிட்டு அந்த சாக்ஸ் வந்து போடவே மாட்டேன், போடாம விட்டுருவேன். சம்டைம் போடாம விட்டுட்டு நடந்தோம்னா அந்த காலு கீழே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கட்டி கட்டியா ஆன மாதிரி, நம்மளோட சதையே கட்டி கட்டியா உருண்டு நின்றுக்கிட்டு வலிக்கிற மாதிரி அரிக்கிற மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேஷன் ரொம்ப கொடுத்துரும். அந்த தான் சொல்றேன், குளிர் இப்போ வெயில் காலம் வந்துச்சுன்னா நமக்கு ஐயோ குளிர்ந்த காத்து எப்படா வரும் அப்படின்னு இருக்கும். குளிர் இருக்கும்போது வெயில் எப்படா வெயிலுக்காக போய் மாடியில உட்காந்துட்டு இருப்போம். அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அந்த அந்தந்த டைம்ஸ்க்கு தேவையான அந்த மாதிரி நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஹீட்ரு வந்து வச்சிருக்கோம், சின்னதாக ஒரு ஹீட்ரு வந்து வச்சிருக்கோம். இன்கேஸ் ரொம்ப குளிராக மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையை இப்போ பாத்திரம் கழுவிட்டு வந்தோம்னா வச்சுக்கோங்க, கேஸ்ல இப்படி காமிக்கிறது, இல்லைன்னா அந்த ஹீட்டர் ஆன் பண்ணிட்டு இப்படி காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா அது ட்ரை ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்காது. இல்லாட்டினா வச்சுக்கோங்க அப்படியே எரியறது, வலிக்கிறது, அரிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். இப்படிதான் நாங்கள் குளிர்ல வந்து இவ்வளோ சமாளிச்சு வந்து இருக்கோம். இப்போ பிப்ரவரியில கொஞ்சம் கொஞ்சமா இப்போ இந்த இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் வெயில் வந்தது, அப்புறம் மழை வந்தது. இந்த மழை வந்து பாத்தீங்கன்னா குளிர்காலத்தை குளிர அதிகப்படுத்துறதுக்கும் வரும். இப்போ குளிர் முடிய போறதுக்கும் வந்து மழை வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாள்ல அதுவும் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிரும், குளிர் முடிஞ்சிரும். மார்ச்ல அப்படியே கம்மி கம்மியாயிட்டு மார்ச் எண்டில் டோட்டலா வந்து ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஏப்ரல் அப்படியே வெயில் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். வெயிலும் பாத்தீங்கன்னா இந்த டெல்லியில ரொம்ப தான் இருக்கும். பொழைக்க வந்த இடத்துல இது எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் நம்ம வந்து இருக்கோம். இவ்வளோதான்.
இந்த மாதிரி இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய டெல்லியில நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்புறம் நான் என்னோட சொட்ரு எவ்வளோ வச்சிருக்கேன், இந்த சொட்ரு எவ்வளோ மாடல்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய சொட்ரு மாடலே இருக்கு. ஆஃப் மாடல்ல இருக்கு, ஃபுல்லில் இருக்கு, நிறைய ஃபேன்சி மாடல்ல இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. மெயினாக நான் யூஸ் பண்ற திங்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது எல்லாமே வந்து குளிர்காலத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து குளிர் பிரதேசத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இதெல்லாம் கேரி பண்ணிட்டு போங்க. அவ்வளோதான். நம்ம சேனல்ல வெயிட் லாஸ் சேலஞ்ச் போயிட்டு இருக்கு, அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். அவ்வளோதான். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி.